அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி எழுதிய வீணா ஒரு வீணை கதையின் தொடர்ச்சி. வீணா தினமும் அலுவலகத்தையும் தொழிற்சாலையையும் மேற்பார்வையிட்டு வந்தாள். அலுவலக ஊழியர்கள் கட்டுப்படாது அவர்கள் அவளை துச்சமாக நடத்துவார்கள் என்று எதிர்பார்த்த நரேந்திரனுக்கு பெரும் ஏமாற்றம். வீட்டு வேலையாட்கள் அனைவரும் கை கட்டி வாய்ப்பொத்தி அவள் உத்தரவுக்கு கீழ்ப்படிவதைக் காண அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. எண்ணெயிட்ட சக்கரம் போன்று தொழிலையும் வீட்டு நிர்வாகத்தையும் பொறுப்புடன் நிர்வகித்து சிக்கலின்றி நடத்தி செல்ல இவளுக்கு திடீரென்று இத்தனை திறமை எங்கிருந்து வந்தது? ஏதாவது மந்திரம் மாயம் செய்கிறாளா? ச்சே, இவளால் ஆண் குலத்திற்கே அவமானம். இவளை சும்மா விடக்கூடாது. இவளது கர்வத்தை சிதைத்து உணர்வுகளை ஒடுக்கி அவமானப்படுத்திவிட்டுத்தான் பம்பாய் புறப்பட வேண்டும் தன்னுள் அவன் கருவி கொண்டிருந்தான். அலுவலகத்திலிருந்து வெளியேறிய பொழுதெல்லாம் வீணாவின் மனதில் ஒரு சிறு நெருடல் ஏற்பட்டது உண்மை. கணக்கு வழக்கு பகுதியை தாண்டித்தான் டைரக்டரின் அறைக்கு செல்ல வேண்டும். அந்த கண்ணாடி தடுப்பாலான இருக்கையில் அமர்ந்திருந்த புதிய தலைவர் கோபுவை பார்த்து முறுவலிக்க நேர்ந்த போதெல்லாம் ஒரு தவிர்க்க முடியாத வேதனை மனதை உறுத்துவதை உணர்ந்தாள். டைரக்டர் அறைக்குள் சென்று அமர்ந்து கொண்டு தன் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் கடிதங்களை புரட்டினாலும் வெகு நேரம் அந்த நினைவை உள்ளத்தில் இருந்து ஒதுக்க முடியாது திணறிக் கொண்டிருந்தாள். உடல் மீது சாதாரணமாக ஏற்படும் புண் ஆறவே பல நாட்கள் பிடிக்கின்றன. இது உள்ளத்தில் ஏற்பட்ட ஆழமான காயம். அது ஆறுவது அத்தனை சுலபமா? வெந்த புண்ணில் வேலை சொருகுவது போல கருணாகரன் அவளிடம் பேசிய அந்த கடுமையான வார்த்தைகளால் அந்த புண் இன்னும் பச்சை ரணமாகவே நொந்து கொண்டிருந்தது. வாழ்க்கையில் வலது காலை எடுத்து வைக்கும் முன்பே விதவை பட்டம், கருணாகரனின் குழந்தைகள் காட்டிய விரோதம் ஆகியவற்றால் ஏற்கனவே புண்ணாகிவிட்ட மனம் உடைந்து சிதறியது. துயரத்தை விழுங்க முடியாது மனதிற்குள்ளே எல்லாவற்றையும் வைத்து மருகிக் கொண்டிருந்தாள். கண்ணீர் விட்டு உள்ளம் புலம்ப, உணர்வுகள் துடிக்க, வெளிப்பார்வைக்கு வீராங்கனை வேடத்தில் போலியான மிடுக்குடன் அவள் நடந்து கொண்டிருந்ததை அவள் ஒருத்திதான் அறிவாள். அவள் வேலைக்கு போன புதிதில் கருணாகரனின் அந்தரங்க காரியதரிசியான சுந்தரம் கூறிய புத்திமதிப்படி அவள் தான் உண்டு தன் வேலை உண்டு என்றுதான் இருந்தாள். ஒரு சில நாட்களுக்கு பின் அந்த அலுவலகத்தில் ஏற்பட்ட ஒரு புது மாறுதலில் அவளது வாழ்க்கையும் மாறுபட்டு விட்டது. பட்டை நாமமும் மூக்கு கண்ணாடியுமாக வேர்வையில் வழிந்து கொண்டிருந்த வழுக்குத்தலை வேணு ஓய்வடைந்து விட்டதால் அவரது பதவியில் அங்கு வந்து இருக்கையில் அமர்ந்தான் முரளி. சுருண்ட கிராப்பு முடியும் கூர் மூக்கும் கோதுமை கன்னமுமான அந்த இளம் அதிகாரியை பற்றிய கிசுகிசுப்பு அலுவலக பையன் வரை அலைபாய்ந்தது. முரளின்னு பேராம், ரொம்ப படித்தவராம். பம்பாய் அலுவலகத்திலே நம் முதலாளிதான் நல்ல பயிற்சி கொடுத்து இங்கே மாற்றி இருக்கிறாராம். ஆசாமி வேலையில் ரொம்ப கெட்டிக்காரராம். அலுவலகமே வாய் ஓயாது தம்பட்டம் அடித்து அவன் புகழை பாட கேட்டு பிரமித்து போன அவள் எதேச்சையாக அவன் பக்கம் திரும்பி பார்க்க, அவனும் அவளை பார்க்க கண்களின் சந்திப்பிலே ஏற்பட்டதொரு காதல் அது.
அவள் டைப் செய்திருந்த கடிதத்தில் ஒரு குறை கண்டு ஒரு நாள் அவளை தன் மேஜை அருகே வரச் செய்தான். கண்ணாடி தடுப்புக்குள் தனியாக அலுவலகத்தின் சத்தம் கேளா வண்ணம் அரைக்கதவை மூடிக்கொண்டு, ஆனால் ஊழியர்களை அங்கிருந்து பார்க்கும்படியான வசதியானதொரு அமைப்பில் அவனது இருக்கை இருந்தது. மற்றவர்கள் பார்க்க முடியும், ஆனால் அவன் பேசுவதை கேட்க இயலாது என்ற துணிச்சல் அவனுக்கு. உண்மையில் கடிதத்தை பற்றி பேச நான் உங்களை அழைக்கவில்லை. மேஜை மீது கிடந்த கடிதங்களை அடுக்கிக் கொண்டே புன்முறுவல் அளித்தான். திடுக்கிட்டு போனாள் வீணா. தலைமை அதிகாரியை தூக்கி எறிந்து பேச முடியாதே. மௌனமாக மேஜை ஓரத்தை பிடித்து கொண்டு நின்றாள். நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. உங்களை நான் எங்கேயோ பார்த்தது போல இருக்கிறது. நீங்கள் மதுரை பக்கத்தைச் சேர்ந்தவர்களா? மெல்ல தலையை நிமிர்த்தி வரிசை பற்கள் லேசாக ஒளியிட கவர்ச்சியாக சிரித்தான். படக் படக்கென்று அடித்து கொண்ட நெஞ்சை துடிப்பை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள். நான் சென்னையை விட்டு எங்குமே போனதில்லை சார். அதனால் என்னை நீங்கள் மதுரையில் பார்த்திருக்க முடியாது. ஒரு சமயம் சாயலில் உங்களைப் போன்றிருக்கும் உங்கள் சகோதரியை பார்த்திருக்கிறேனோ? என் வீட்டில் நான் ஒருத்தி தான் வேலைக்கு போகும் பெரிய பெண். என் சகோதரி பள்ளி சிறுமி. அப்படியா? உங்கள் அப்பா எங்கே வேலை பார்க்கிறார்? இது வீண் கேள்வி என்று அவளுக்கு புரிந்தது. ஆனாலும் பதிலளிக்க வேண்டியிருந்தது. அவர் இறந்து போய் ஓராண்டு ஆகிறது. அதனால்தான் நான் வேலைக்கு வந்திருக்கிறேன் சார். அடப்பாவமே, அனுதாபப்பட்டான் அவன். நான் போய் வேலையை கவனிக்கலாமா சார்? விரைவில் விடைபெற்று கொண்டு முகம் சிவக்க நெஞ்சு பதற அங்கிருந்து வந்து தன் இருக்கையில் அமர்ந்தாள் வீணா. ஆனால் அவனை பற்றிய நினைவு மனதில் நின்று விடைபெறவில்லை. அதற்கு பின்னர் ஒரு நாள் அவள் பகல் உணவு உண்ண முடியாது அவசரமாக கிளம்பிவிட்டிருந்தாள். எதிரில் இருந்த ஹோட்டலில் ஏதாவது சாப்பிடலாமா என்று அவள் மேஜை அருகே உட்கார்ந்தபோது எதிரே அவன் வந்து உட்கார்ந்து கொண்டான். பொது இடம். அவள் மறுத்து பேச முடியவில்லை. மரியாதைக்கு ஹலோ என்று ஆரம்பித்த பேச்சு மிகவும் நெருக்கமாக தொடங்கியது. அதற்கு பின்னர் பல முறை அந்த ஹோட்டலில் சந்தித்தனர். ஆரம்பத்தில் இருந்த பயமும் இறுக்கமும் தளர அவள் அவனிடம் மிகவும் நெருங்கி பழகினாள். சோர் என்று கொட்டிய மழையில் ஒரு நாள் அவள் பஸ் நிலையத்தை அணுக முயன்றபோது ஒரு டாக்ஸியில் வந்து அவளை ஏற்றிக்கொண்டு வீடு வரை வந்துவிட்டு போனான். அந்த பயணத்தின் போதுதான் அவளை அவன் உயிருக்குயிராக நேசிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் சொன்னான். சாதி சமய பிரச்சனை இல்லாத காதல் அது. கரும்பு தின்ன கூலியா வேண்டும்? மகிழ்ச்சி உணர்வில் பொங்கி போனாள் அவள். அவளும் அவனை விரும்புவதாக தலையசைத்து தன் ஆவலை தெரிவித்தாள். பின்னர் அலுவலகத்தை பற்றிய நினைப்பின்றி வீட்டை பற்றிய பயமின்றி இருவரும் ஜோடியாக கடற்கரையில் உலாவினர். மணலில் அமர்ந்து வருங்காலத்தை பற்றிய கற்பனை கோட்டைகளை உருவாக்கினர். காலம் வேகமாக ஓடியது. கருணாகரன் வெளிநாட்டு பயணத்திலிருந்து திரும்பி வந்தார். ஒரு சில நாள் அலுவலகமே அமளிப்பட்டது. பயணம் முடிந்து வந்ததும் முதலாளி சில மாற்றங்களை செய்தார். முரளி உடனடியாக மறுபடியும் பம்பாய்க்கு புறப்பட்டான்.
அந்த செய்தி அவளுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அதைவிட பெரிய அதிர்ச்சி அவன் விடைபெறும்பொழுது கூறிய சங்கதி. வீணா, உன்னிடம் உண்மையைச் சொல்ல என் மனம் சங்கடப்படுகிறது. ஆனாலும் வேறு வழி இல்லை. என்ன முரளி, என்ன சொல்றீங்க? பதை பதைத்தாள் அவள். கடற்கரை மணலை அள்ளி துளாவிக் கொண்டு அவன் பேசினான். உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள என் பெற்றோர் சம்மதிக்கவில்லை. அதனால் நீ என்னை மறந்து விடுவது நல்லது. முரளி, வார்த்தைகள் அவள் வாயிலிருந்து வர மறுத்து உதட்டிலேயே உறைந்து போயின. காதலித்தோம், கனவுகள் கண்டோம், நண்பர்களாக பிரிவோம். ரொம்பவும் சுலபமாக கடற்கரை மணலை உதறியது போல அவளது உறவை உதறிவிட்டு போய்விட்டான். கண்களில் நீர் வழிய, மனதில் ரத்தம் கசிய, உணர்வுகள் துவள, நடை தள்ளாட அவள் அன்று எப்படியோ வீடு வந்து சேர்ந்தாள். பின்னர் தான் தெரிந்தது பழைய சட்டையை கழற்றி போடுவது போல பதவிற்கும் பணத்திற்கும் அவளது காதலை உதறிவிட்டிருந்தான் என்ற உண்மை. அதற்கு காரணம் கருணாகரன் என்பதை அவர் வாய் மூலம் தெரிந்து கொண்டபோது அது ஒரு பேரிடியாக அவளது நெஞ்சை நொறுக்கிவிட்டது. இத்தனை துன்பத்தையும் அடக்கிக் கொண்டு வெளிப்பார்வைக்கு ஒரு வீராங்கனையாக அவள் வளைய வந்து கொண்டிருந்தாள். அன்று மாலையில் அலுவலகத்திலிருந்து அவளுக்கு முன்னதாகவே நரேந்திரன் திரும்பி விட்டிருந்தான். காஃபி டம்ளரை அவர்கள் எதிரில் முன்னரே மேஜை மீது வைத்துவிட்டு சங்கரன் அப்பால் சென்று விட்டார். வேலையாள் கொண்டு வந்து வைத்த கடிதங்களை புரட்டிய நரேந்திரன் உற்சாகமாக சீட்டி அடித்தான். அட, நம்ம முரளிக்கு கல்யாணம் கூடிவிட்டிருக்கு. பத்திரிகை அனுப்பியிருக்கான். உங்களுக்கு அனுப்பவில்லையா? வேண்டுமென்றே ஏளனமாக கேட்டான். காஃபியை குடித்துவிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாள் வீணா. முரளியை பற்றிய சங்கதி அவனுக்கு தெரியும் என்று உறுத்தியது அவனது பார்வை. திருமணத்திற்கு முன் எத்தனையோ வரன்கள் வந்து பார்ப்பார்கள். ஆனால் அவளுக்கு என்று ஆண்டவன் போட்டு வைத்திருக்கிற இடத்துல தான் திருமணம் நடக்கும். எனக்கும் முரளிக்கும் திருமணம் நடப்பதாக இருந்தது. அலுவலகம் முழுவதும் தெரிந்த கதைதான். எனக்கு வேறு இடம் அமைந்தது போல அவருக்கும் வேறு இடத்தில் பெண் கிடைச்சிருக்கு. இதில் அதிசயம் என்ன? நாணப்படாமல் நடுங்காமல் மிகவும் நிதானமாக கூறிவிட்டு எழுந்து நின்றாள். நரேந்திரன், நீ பம்பாய்க்கு நாளைக்கே புறப்பட்டு போய் அந்த அலுவலகத்தை கவனிக்க வேண்டும். முரளியும் இப்பொழுது அங்கே இருக்க மாட்டார். அதனால் பொறுப்பு முழுவதும் உன்னுடையது, தெரிஞ்சுக்கோ. மெல்லியதாக சிரித்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள். இவள் என்ன பெண்ணா அல்லது கல்லாலான பொம்மையா? எதுக்கும் அசைந்து கொடுக்க மாட்டேன் என்கிறாளே. நரேந்திரனுக்கு ஒரே வியப்பு. நரேந்திரனது சாகசங்கள் எதுவுமே வீணாவிடம் பலிக்கவில்லை. அவனுக்கு பலத்த தோல்வி. அவளை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும். அவன் தந்தை கட்டி வைத்த பங்களாவில் பாடுபட்டு சேர்த்த பணத்தில் வாழும் அவளை அங்கிருந்து எப்படியாவது விரட்டிவிட வேண்டும். பாவி மனிதன், பெண் மோகத்தில் சாகும் முன் என்ன காரியம் செய்துவிட்டு போயிருக்கிறார்? நரேந்திரன் மலை போல இருக்கும்போது முன்பின் தெரியாத எவ்வளோ ஒருத்தியை மகளுக்கு பாதுகாவலராக வைத்துவிட்டு போயிருக்கிறாரே. பெண் மோகம் யாருக்குத்தான் இல்லை? அவனுக்கு கூட அழகான பெண்களை கண்டால் ரொம்ப மயக்கம்தான். பல பெண்களிடம் நெருங்கிய தொடர்பு உண்டு. இருந்தும் யாராவது அவனை கல்யாணம் செய்து கொள்ள வற்புறுத்த முடியுமா? அதற்கு இடம் கொடுக்காது மிகவும் நாசுக்காக நகர்ந்து கொண்டு விடுவானே.
கிழ வயதில் ஏற்படும் பெண் சபலம் மனிதனது புத்தியை ரொம்பவே குழப்பிவிடும் போல இருக்கிறது. ஐயோ, அந்த சமயம் அவன் அப்பாவுடன் சென்னையில் இல்லாமல் போனது எவ்வளவு பெரிய தவறாகிவிட்டது. பலவாறு எண்ணி குமுறிக் கொண்டிருந்த நரேந்திரன் பம்பாய் அலுவலகத்திலிருந்து சென்னைக்கு வந்த போதெல்லாம் வீணாவுக்கு எல்லா விதத்திலும் சில்லறை தொந்தரவுகள் கொடுக்க முயன்றான். வீணா அவைகளை மிகவும் மென்மையாக கையாண்டு அவனது கொட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டாள். கீழ் அறையில் இருக்கும் வீடியோவையும் வண்ண தொலைக்காட்சி பெட்டியையும் தன் அறைக்குள் கொண்டு வந்து பொருத்த ஏற்பாடு செய்தாள். சில நாள் பம்பாய் வாசத்திற்கு பின் வீடு திரும்பிய நரேந்திரன் தனது அறையில் இருந்த டிவி வீடியோ காணாமல் அலறினான். ஆத்திரத்தில் அவன் தவித்து போனான். ஆத்திரத்தை அடக்காது அவன் தப்பி தவறி முரடாக நடந்து கொண்டால் ஆள்படைகள் அத்தனை பேரும் அம்மா பக்கம் எலும்பை நொறுக்கி எண்ணி அவன் கையில் கொடுத்து விடுவார்களே. டக் டக் என்று பாதணியோடு முன்பு போல் அவன் மிடுக்காக வீட்டுக்குள் புக முடியவில்லை. அம்மா இல்லாத வளர்ந்த பிள்ளை நீ. அப்பா செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கிறார். சமையல் அறை பக்கம் பூஜை அறை உள்ளது. சாப்பாட்டு அறை சுவரில் உன் தந்தையின் புகைப்படம் மாட்டப்பட்டுள்ளது. வெளியில் அணியும் பாதணிகளோடு நீ உள்ளே வருவதை நான் விரும்பவில்லை. அதனால் வீட்டுக்குள் உபயோகிக்க தனியே ரப்பர் பாதணிகளை வாங்கிக்கொள் என்று கட்டளை பிறப்பித்தாள். பச்சை குழந்தைக்கு புத்தி சொல்வது போல அவள் பழனிக்கு முன் சொன்னபோது அவன் மனம் அவமானத்தில் நெருப்பாகியது. இருக்கட்டும் என்று கருவிக்கொண்டான். பம்பாய் அலுவலகத்தை மேற்பார்வையிட அவன் அந்த முறை கிளம்பிய போது அவன் மனதில் அந்த எண்ணம் உதயமாகியது. தன் கீழ் வேலை பார்த்து கொண்டிருந்த முரளியை அலுவலகத்திற்குள் வந்து அமர்ந்ததுமே தன் அறைக்கு வரும்படி அழைத்தான். முரளி பயத்தில் வியர்த்து விறுவிறுத்து போனான். நரேந்திரனின் தந்தை கருணாகரன் உயிருடன் இருந்தபோது ஒரு நாள் அவனை அறைக்குள் வரவழைத்து மிரட்டியது ஞாபகத்திற்கு வரவே அவனது நெஞ்சும் நாக்கும் உலர்ந்து போயின. மெல்ல தள்ளாடியபடி உள்ளே வந்தான். உட்காருங்கள் மிஸ்டர் முரளி என்று பலமாக நரேந்திரன் உபசரித்து எதிரே கிடந்த இருக்கையை காட்டினான். குளிர்பானம் வரவழைத்து கொடுத்தான். புது மாப்பிள்ளையான அவனை பாராட்டி வாழ்த்து தெரிவித்துவிட்டு கல்யாண பரிசாக 1001 ரூபாய்க்கு எழுதி தயாராக வைத்திருந்த காசோலையை அவனிடம் நீட்டினான். இப்படித்தான் அவன் தந்தை கருணாகரனும் முரளிக்கு 5000 ரூபாய்க்கு ஒரு காசோலையை பரிசாக தந்து வேலை உயர்வும் தந்து தமது திட்டத்தை ஆரம்பித்தார். இதற்கு பின்னால் ஒரு பலத்த காரணம் இருக்கும் என்ற உள்ளுணர்வின் எச்சரிப்பில் ஒரு கணம் முகம் வெளுத்து போனான் முரளி. நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்ட நரேந்திரனின் முகத்தில் வஞ்சக புன்னகை கொஞ்சி விளையாடியது. மிஸ்டர் முரளி, உங்களால் எனக்கு ஒரு காரியமாக வேண்டும் என்று மிகவும் குழைவாக கேட்டான். தோற்றத்தில் தந்தையை போன்ற சாயலில் இருந்தான் மகன். அணுகுமுறையிலும் திட்டங்கள் தீட்டுவதிலும் அவருடைய நரி குணங்களை அப்படியே பிடித்து கொண்டு வந்திருக்கிறானே. வியந்து போனான் முரளி. எனக்கு பழைய கதைகள் எல்லாம் தெரியும். அதனால் நீங்கள் கூச்சப்பட தேவையில்லை. என் சிறிய தாயும் நீங்களும்.
முரளியின் முகம் செவேலென்று மாறிப்போனது. காதலித்தீர்கள் என்று தெரியும். இப்பொழுது அவங்க என் சிறிய தாயாகிவிட்டாங்க. அந்த கடந்த கால கதை குடும்ப கௌரவத்தை பாதிக்கும் அளவில் பெரிதாகிவிடக்கூடாது. உங்களிடம் அவர்கள் எழுதிய கடிதங்கள் ஏதாவது இருந்தால். தூண்டிலை போட்டுவிட்டு அவனை ஊடுருவி பார்த்தான் நரேந்திரன். வீணா முரளியை அப்பொழுது நேசித்தது உண்மை. அவனும் அவளை நேசித்தான். திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டான். ஆனால் இடையில் கருணாகரன் புகுந்து குழப்பிவிட்டதில் வேலை போய்விடும், வருங்காலம் சூன்யமாகிவிடும் என்ற பயத்தில் அவன் கோழையாகி போய் அவளை உதறிவிட ஒப்புக்கொண்டான். அதற்கு தக்க லஞ்சமும் பெற்றுக்கொண்டான். என்ன யோசிக்கிறீங்க? மெல்லிய குரலில் நரேந்திரன் அதட்டினான். வீணா அவனுக்கு கடிதங்கள் எழுதியதில்லை. அவன்தான் உள்ளத்தை திறந்த உணர்வுகளை கொட்டி காதல் கடிதங்களை எழுதி அவளது பார்வைக்கு அவள் ஃபைல்களில் வைப்பது வழக்கம். ஒரே ஒரு கடிதம்தான் அவள் எழுதியிருந்தாள். வெளியூருக்கு அவன் 10 நாள் ஓய்வாக போயிருந்த போது. அந்த முகவரிக்கு அவனை பாராது அவள் படும் வேதனையை விவரித்து முத்துக்கள் போன்ற அழகான கையெழுத்தில் கடிதம் எழுதியிருந்தாள். அவளது தூய அன்பிற்கு அது சான்றிதழாக இருந்தது. திருமணம் செய்து கொள்ளப் போகிறான் என்ற நம்பிக்கையில்தான் எழுதிய கடிதம் அது. சாதாரணமாக காதலர்கள் எழுதி கொள்ளும் ஒரு கடிதம். அதில் துளியும் ஆபாசமோ அச்சப்படுவதற்கோ ஏதும் இருக்கவில்லை. அதை படிக்கும்போது அவன் கண்களில் நீர் பனித்தது உண்மை. உள்ளம் உருகி போனான். ஆனால் அவனது உணர்வுகள் ஆழமானவைகளாக இல்லாததால் பண ஆசையில் பதவி மோகத்தில் அழிந்து போயின. அந்த கடிதத்தை ஏன் கேட்கிறார்? பொய் சொல்ல முடியாது. அவன் நாக்கு குழறியது. ஒரே ஒரு கடிதம், அவங்க எழுதிய முதல் கடிதமும் அதுதான், கடைசி கடிதமும் அதுதான். அது என்கிட்ட பத்திரமா இருக்கு. இனி அது உங்களுக்கு உபயோகம் இல்லை. உங்களிடமிருந்தால் எங்களுக்கு அவமானம். உங்கள் மனைவி பார்க்க நேரிட்டால் வீட்டில் வீண் குழப்பம் ஏற்படும் இல்லையா? அதை கொண்டு வந்து என்னிடம் நாளை காலை ஒப்படைத்து விட வேண்டும். முடியுமா? எச்சிலை கூட்டி விழுங்கி கொண்டான் முரளி. முடியும் என்று தலையாட்டினான். நரேந்திரன் கள்ளத்தனமாக மெல்ல சிரித்தான். மிஸ்டர் முரளி, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. நாளைக்கு கடிதம் என் கைக்கு வந்ததும் உங்களுக்கு என்னிடமிருந்து ஒரு உத்தரவும் வரும். விமான பகுதியில் உங்களை மேல் அதிகாரியாக்கி உங்களுக்கு 500 ரூபாய் சம்பளத்தை அதிகப்படுத்தும்படி ஏற்பாடு செய்திருக்கிறேன். பம்பாயில் உணவுப் பொருளின் விலை மிகவும் அதிகம். புதிதாக திருமணமான நீங்கள் பற்றாக்குறையில் தவிக்கக்கூடாது பாருங்கள். முரளி நன்றாகவே புரிந்து கொண்டான். அப்பனைப் போலவே பிள்ளையும் ரொம்ப சாமர்த்தியக்காரனாகவே இருக்கிறான். இனி வீணாவின் கடிதமும் அவள் நினைவும் அவனுக்கு ஏன்? அவளை துறப்பதால் லாபம் வருவது என்றால் விடுவானேன்? அப்படியே செய்கிறேன் சார், உங்கள் அன்புக்கு நன்றி என்று குழைந்தபடி கும்பிட்டுவிட்டு மெல்ல வெளியேறினான். சினிமா வில்லனைப் போல சுழல் நாற்காலியை வேகமாக ஒரு முறை சுழற்றி கொண்டு தானே சிரித்து கொண்டான் நரேந்திரன். அந்த திட்டத்தை செயலாக்க தன் பெயரும் பம்பாய் முகவரியும் அச்சிடப்பட்ட காகிதக்கட்டை எடுத்து வைத்துக்கொண்டு தன் தங்கைக்கு ஒரு கடிதம் எழுதத் தொடங்கினான். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.